ஹாய், அனைத்து உயிர் சொந்த எல்லாத்துக்கும் வணக்கம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன், ஒரு பேட்டைக்கு வந்து எப்படி செலிப்ரேஷன் பண்ணுறேன்னு அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அதை நான் ஏன் சொன்னேன்னா, இது வரைக்கும் எல்லோரும் பிறந்த நாள் என்னாலே பொதுவாக கட் அவுட் ஓட்டுறது, கேக் வெட்டுறது, இந்த மாதிரி பண்ணுவாங்க. ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்கறது, அது வாங்கி கொடுக்குறது, சாப்பாடு இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமேன்னு தான் யோசித்தேன். ஏன்னா என் ஃப்ரெண்டு வந்து எங்களுக்கு வந்து நிறைய பண்ணியிருக்கான். பட் அவன் வந்து அவனுக்கு வந்து நாங்கள் எதுவுமே பண்ணதில்லை. அவன் வந்து இப்போ உயிரோடு இல்லை. பட் இருந்தாலும் அவன் நினைவுகளோடு இருக்கிறோம். அப்படிங்கும் பட்சத்தில் உடம்பை விட்டு பிரிஞ்ச ஒரு ஆன்மாவுக்கு நம்ம என்ன ஒரு விஷயம் பண்ணோன்னா, அதாவது அவன் ஸ்பிரிச்சுவாலிட்டியை உணர்ந்திருப்பான், இதுதான் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு அந்த வந்திருப்பான். அப்படிங்கும் பட்சத்தில் நம்ம வந்து சாப்பாடு, அதாவது நிறைய பேர் சாப்பாடுக்கு நம்ம வாங்கி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆன்மாவும் திருப்தி அடையும், நம்ம மனசும் திருப்தி அடையும். திருப்திங்கிறது இங்கே தான் இருக்குது. நம்ம எவ்வளோ தான் கட் அவுட் ஓட்டினாலும் சரி தான், எவ்வளோவோ நம்மளோட பவரோ இதோ அப்படி காட்டினாலும் சரி தான், அதில் எந்த சந்தோஷமே இல்லை. ஆனால் இதில் வந்து அதிக சந்தோஷம் இருக்குது. ஏன்னா நல்ல ஒரு உயர்தர ஹோட்டலில் சாப்பாடு வாங்கினேன். ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இந்த ஆரியாஸில் வந்து நான் சாப்பிட்ருக்கேன். அது இங்கே இப்போ இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Tirunelveli பாளையங்கோட்டை அந்த தூத்துக்குடி பைபாஸில் இருக்குது, வைரமாளிகை ஹோட்டல் பக்கத்தில் இருக்குது ஆரியாஸு. இங்கே சாப்பாடு சூப்பராக இருக்குது. ஒரு சாப்பாடு நூற்றி ரூபா. ஆனால் இதை வந்து எதுக்கு இப்படி பண்ணால், அதாவது ஒரு வேளை சாப்பிட்டாலும் அவங்க வந்து கூட்டு பொரியல், ரசம், மோர், பாயசம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு கொஞ்சம் ஆனந்தமாக இருக்கட்டுமே சின்ன ஒரு ஆசையில் தான். ஏன்னா நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு காரணங்கிறது நம்ம ஒன்றுமே கிடையாது. எல்லாமே நம்ம காரணங்கிறது இந்த ஃபோட்டோவில் காட்டுற பாருங்க, எல்லாமே இந்த சிவா தான் நமக்கு. ஏன்னா ஒருத்தனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதோ, ஒருத்தன் மேலே இறக்கப்படுறதோ, ஒருத்தன் மேலே பாவம் வர்றதோ அவனோட தான். இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இந்த ஐயாலாம் எழுப்புனோடனே சாப்பாடு வேணுமான்னு கொண்டானே அப்படின்னு கேட்காரு. எனக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாருமே அதாவது ரொம்ப பசியில் இருந்தாங்க. அப்பாவிட்ட சொன்னேன், ஐயா இந்த மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு பிறந்தநாள், பட் அவன் என் கூட இல்லை அப்படின்னு. ஓ அந்தால ஒரு கையை கூப்பி ரொம்ப கஷ்டமாக சொன்னார். அதை பார்க்க முடிஞ்சு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி ரைட்டு, எல்லாருமே உண்மையில பசியில் தான் இருந்தாங்க, சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பசி. ஏன்னா வாழ்க்கையில் வந்து பசிக்காக தான் எல்லாருமே போராடிட்டு இருக்கோம், அந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான். அப்படிங்கும் போதில் அவங்களுக்கு அந்த சாப்பாடு கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் நம்ம நண்பர்கள் எல்லாமே சேர்ந்து ஷேர் பண்ணி இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சேர்ந்து பண்ணிச்சு. ஏன்னா இது வரைக்கும் எப்படி சொல்கிறது, எல்லோரும் ஒவ்வொரு வித்தியாசமாக பண்ணுவாங்க. சரி நம்மளும் ஒரு வித்தியாசமாக பண்ணுமே அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அந்த ஐயா சாப்பிடும் போது நமக்கே உண்மையில ரொம்ப மனசுக்கு ரொம்ப நல்லா ஒரு ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஏன்னா பசி தான், சரிங்களா, வேறு எதுவுமே கிடையாது. அதாவது எல்லாருமே நினைக்காங்க ரோட்டில் இருக்கிறவங்க எல்லாமே அப்படி இப்படின்னு நினைக்காங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம வந்து வாழ்கிறதே நிறைய பேருக்கு நம்ம கொடுக்கறதுக்கும் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். ஆனால் தர்மங்கிறது எவ்வளோ ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். கழுத்தில் கத்தியே வைக்கிற சூழ்நிலை வந்தாலும் அந்த இதையும் தாண்டி போகக்கூடிய ஒரு சக்தி கொடுக்கும். ஏன்னா ஒருவேளை சாப்பாடு தான், சரிங்களா. அதாவது இது வந்து என் இது எங்கே நடக்குன்னா Tirunelveli யில் தான் நடக்கு. Tirunelveli யில் இது வரைக்கும் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, கட் அவுட்டு அந்த மாதிரி நிறைய ஒரு வித்தியாசமாக இருக்கும். Tirunelveli சொன்னாலே உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு வித்தியாசமாக பண்ணணுங்கிறது எனக்கு பிடிக்கும். எனக்கு எப்படி சொல்கிறது, எனக்கு கட் அவுட் அடிக்கிறது, அப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறதுலாம் கிடையாது. ஒருத்தனுக்கு வயிறார சாப்பாடு போட்டோன்னு வச்சு அவன் அந்த ஒரு வாழ்த்து வாழ்த்துவான், அந்த ஆன்மாவுக்கே சேரும். இந்த ஐயாலாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. சாப்பாடு வேணும்னா அவரும் ரொம்ப பசியில் இருந்தார். எதிர்பார்க்காத முடியாது ப சாப்பாடு தாங்க அப்படின்னு கேட்டு அப்புறம் அவர்கிட்ட பேசினோம். அப்போ இந்த மாதிரி சொன்னார். அவருக்கு எனக்கு வந்து சுத்தமல்லி ஊர் இந்த மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு நிறையா சொன்னார். சரிங்கண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க சிவானு. ஏன்னா அவர் சிவனடியார் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மனதார பேசினேன். ஏன்னா ஒரு நூறு பேருக்கு கொடுக்குற சாப்பாடு ஒரு சிவனடியாருக்கு கொடுத்தா அது பலன் ஜாஸ்தி, சரிங்களா? அதாவது சிவனடியாருங்கிறது வந்து சாதாரணமாக கிடையாது. அது வந்து தேடி வாங்குகிற பட்டம் கிடையாது, தானாக கிடைக்கிற பட்டம், சரிங்களா? அப்படிங்கிறபட்சத்தில் எல்லா சூழ்நிலையிலையும் நிச்சயமாக அது எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. அவர்கிட்ட சாப்பாடு கொடுத்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்புனோம். இப்போ புது பஸ் ஸ்டாண்டில் அப்படியே பார்த்தோம். ஏன்னா நிறைய இடத்துல கொடுத்தோம், பெரியவங்க வயசானவங்க எல்லாமே இருந்தாங்க. எல்லாத்தையும் சொல்லி இந்த மாதிரி ஐயா சாப்பிடுங்க ஐயா, இந்த மாதிரி நம்மளோட நண்பர் பிறந்தநாள் அவருக்காக பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் அவர் ரொம்ப சந்தோஷம், சரிங்கய்யா ரொம்ப சந்தோஷங்கய்யா, ரொம்ப பசியோடு இருந்தேன், எனக்கு சாப்பாடு தந்தீங்க அப்படின்னு சொல்லி மனசார வந்து பேசினோம். அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வயசான ஆச்சி ஒரு ஆச்சி இருந்தாங்க. ஆச்சிக்கு கொடுத்தோம். அந்த ஆச்சியும் அதாவது நல்லா இருப்பீங்கப்பா அப்படின்னு சொன்னோம். அந்த ஆச்சிட்டையும் சொன்னேன், ஆச்சி இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்டுக்கு பிறந்தநாள், பட் அவங்க கூட இல்லை, இருந்தாலும் அவங்க நினைவுகளோடு இருக்கோம். ஏன்னா இதுதான் அவங்க சொல்லிச்சு, நீங்கள் நல்லா பண்ணுங்கப்பா, நல்லா இருங்க, நீங்கள் பண்ணுறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஆச்சி ஆசீர்வாதம் பண்ணிச்சு. அதாவது இதுதான், சரிங்களா? அதாவது பெரிய பெரிய போஸ்டர் அடித்தோ பெரிய பெரிய இது பண்ணியோ அதிலலாம் ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? அதில் வந்து சும்மா ஏதோ பேருக்கு இதுக்கு பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து நிச்சயமாக அந்த சேரும், சரிங்களா? ஒரு வேளை சாப்பாடு இதுதான் எல்லாத்தையும் ஒரு மனநிலைக்கும் நல்ல அமைதியும் காட்டும். என் ஃப்ரெண்டுக்கு நான் செய்கிற ஒரு சின்ன ஒரு இது, எனக்கு என்னோட ஆசை, அதாவது என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே சேர்ந்து இதை பண்ணணும்னு பண்ணிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சிவா, நீங்களும் எதுனாலும் இந்த மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷம்.